இந்த ராகு கேது பெயர்ச்சி கன்னிராசிக்கு எந்த மாதிரி ஒரு பலாபலனை கொடுக்கும்? ராசியில் கன்னிராசியில் இருந்த கேது பகவான் 12ஆம் இடத்துக்கு போகிறாரு, சயான சுகத்துக்கு போகிறாரு. 7ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு வராரு. 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானங்க, அதாவது எதிரியை வெல்லக்கூட ஸ்தானங்க, நோயை வெல்லக்கூடிய ஸ்தானங்க. அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ராகு கேது பயிற்சி ஒரு வெற்றியை தருங்க, யோகத்தை கொடுக்குங்க. ஏன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் இடங்கிறதுக்கு எதிரியை குறிக்கக்கூடிய இடம். எதிரியை குறிக்கிற இடத்துக்கு எதிரியே போகிறாருங்க. நமக்கு ராகுங்கிற கிரகம் ஒரு அசுப கிரகம். அசுப கிரகம் 6ஆம் இடத்துக்கு போனால் எதிரியே வெல்லுவாங்க. ஒரு நோயை வெல்லக்கூடிய தன்மையும், ஒரு பிரச்சனை தீர்க்கக்கூடிய தன்மையும், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குங்க. அதே மாதிரி 12ஆம் இடத்த சயான சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு கேது பகவான் இருக்கார். கேது பகவான் ஒரு பாப கிரகம் 12 இருக்கும்போது நமக்கு வந்து சுப விரயத்தோட அந்த அசுப விரயத்தெல்லாம் குறைச்சிருவாருங்க. சுப விரயங்கள் அதிகரிக்கும், அசுப விரயம் குறையும்னு வச்சுங்களேன். தேவையில்லாத செலவெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறைஞ்சி வருங்க. அப்போ அந்த ராகு 6ல் இருக்கிறனால உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பலாபலனை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எதெல்லாம் ஒரு வழக்கு இந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு இடம் கேஸ் விஷயமா ஏதாச்சும் பிரச்சனை, ஒரு கோர்ட்டில் இருக்குது, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, உங்கள் சொத்து இதில் ஏதாவது பிரச்சனை நடக்குது, ஏன்னா அந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு போகக்கூடிய தன்மையும், அப்போ உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குது, அதை தீர்க்கக்கூடிய ஒரு தன்மையும், அப்போ நமக்கு ஏதாச்சும் எதிரி இருக்கிறான் இந்த காலகட்டத்தில், அவனுங்கிட்ட வந்து நமக்கு அவன் வந்து தோக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறதுனால கன்னிராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு ஏது லாபத்தை கொடுப்பாருங்க. அதே மாதிரி வெற்றியை கொடுப்பாருங்க. நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய தன்மையும். ஏன்னா 7ஆம் இடத்துல கண்டச்சனியில் ராகு சனி இருக்காருன்னு சொல்லி எல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. சனி 7 இருந்தாலும் 7ஆம் இடம் வந்து பொது தொடர்பை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானங்க. அப்போ 7ஆம் இடத்துல நம்ம பொது தொடர்பில் வந்து நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து நம்ம மற்றவங்களை ஏமாத்தினாதாங்க பிரச்சனை. நம்ம யாரையும் ஏமாத்தலையும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் நம்மளை ஏமாற்ற நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஏமாத்துறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் இந்த ராகு கேது பயிற்சி அவங்களுக்கு நல்ல ஒரு சவுக்கடி கொடுக்க போகுதுங்க என்பது எல்லளவு சந்தேகம் இல்லைங்க. அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு எதிரியை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும், எதிலையும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும், போராட்டத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு நண்பர்களே.